Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக காரசாரமாக போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி மிகப்பெரிய பெரிய பெரிய பிரச்சனை மாட்டிக்கிட்டாங்க. ஏன்னா இப்போ காதலர் தினம் வருதுங்க. அதுக்காக நம்ம மல்லி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு சம்மந்தம் இல்லாத ஒரு விஷயத்தை நம்ம ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் செஞ்சு இதனால மல்லியோட பேரை ரொம்ப டேமேஜ் பண்ணிட்டாங்க. அப்படி என்ன பண்ணாங்க, ஏது நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை பற்றி பேசுவோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்ன நடக்குதுன்னா, காதலர் தினம் வரதுனால விஜய்க்கு என்ன சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்க லெவலுக்கு என்னங்க, எதனா ரோஸோ இல்லை ஃபுட்டோ சமைச்சு கொடுக்குறது, இல்லை நோட்டில் ஏதாவது எழுதி கொடுக்குறது, இந்த மாதிரி தான் அவங்க திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதா வேற ஒன்று பண்ணுறாங்க. யாருன்னு பார்த்தா நம்மளோட விஜய் இருக்கார் பார்த்தீங்களா, அவரோட முன்னாள் மனைவி, அவங்கள ஆசாசியாக வச்சுட்டு இருந்த ஒரு ரிங்கு, அவங்கள ஞாபகார்த்தமாக வச்சுட்டு இருந்த ஒரு ரிங்கை நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதாவை என்ன பண்ணுறாங்க, அது மல்லி கைக்கு கிடைக்கிற மாதிரி ஏதாவது பண்ணணும் அப்படின்னு வச்சு திருடுறாங்க. திருடி அதை மல்லி கையிலையும் போட்டு விடுறாங்க. அது எப்படி என்ன நடந்துச்சு அப்படின்ற சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி பேசலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அதை எடுத்து நம்ம வெண்பா கையில் கொடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, மல்லியம்மா கையில் போட்டுக்க சொல்லு, மல்லி கையில் போட்டுக்க சொல்லு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. நம்ம வெண்பா குட்டியும் அப்பயும் உஷாராக கேட்குறாங்க, இல்லையே இதில் ஏதோ வில்லங்க இருக்கு, இப்படிலாம் பண்ண மாட்டாங்களே, இவங்க கொடுத்து நம்ம ஏன் செய்யணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனால் யோசிச்சால இவங்க உடனே சொல்லிடுறாங்க, இல்லை இது வந்து உன் டாடா தான் மல்லிகிட்ட கொடுக்க சொன்னது அப்படின்னு சொல்லி கோத்து விட்டுறாங்க. இது தெரியாமல் நம்ம வெண்பா குட்டியும் கொண்டு போய் டாடா தான் உங்களுக்கு கொடுத்தாங்களாம், இந்தாங்க போட்டுக்கங்க டாடா கொடுத்தது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் நம்ம ராஜேஸ்வரி தான் அப்படி சொன்னாங்க அப்படின்ற விஷயத்தெல்லாம் நம்ம வெண்பா குட்டி நம்ம மல்லிகிட்ட சொல்லலைங்க. இதனால் எதுவும் தெரியாமல் நம்ம மல்லியும் கையில் போட்டுக்கிறாங்க. இதுக்கப்புறம் தாங்க பெரிய பிரளயமே கிளம்புது. எப்பவும் போல் நம்ம விஜய் ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வந்துடுறாருங்க. வந்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவார்னா, நேராக போயிட்டு வீட்டுக்குள்ளே எல்லாத்தையும் வச்சுட்டு ட்ரெஸ் மாற்றி முடிச்சுட்டு அவங்களோட முன்னாள் மனைவி ஞாபகமார்த்தமாக இருக்கிற ஒரு சில திங்ஸ் அப்படியே பார்க்குறது, அவளோட ரொட்டீனை பார்க்குறது அவரோட வழக்கம் பழக்கம் அப்படி சொல்லாங்க. இதே மாதிரி தான் இந்த முறையும் வராரு, வீட்டுக்குள்ளே போகிறாரு, கதவு திறக்கிறாரு, குளிக்கிறாரு, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறாரு, எல்லாம் முடிக்கிறாரு. அதுக்கப்புறம் போயிட்டு அந்த கபோர்டை திறந்து பார்த்தா எல்லாருக்கும் ஒரு மோதிரத்தை தவிர என்னாச்சு ஏதாச்சுன்னு பதறாருங்க. அந்த டைமில் தான் அப்படி கத்திக்கிட்டே கீழே வர்றப்போ எதிர்ச்சியாக நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதா வர்ற மாதிரியே சீனு போட்டு வந்து என்னாச்சு என்னாச்சு விஜய்னு கேட்க, இப்படிதான்க்கா அவளோட மோதிரத்தை காணும், என்னாச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி கேட்க, மோதிரமா நல்லா யோசிச்சு பாரு, நான் மல்லிகையில் புதுசாக ஒரு மோதிரம் பார்த்தேன் அப்படின்னு சொல்ல பெரிய பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. மல்லி ஏ மல்லி வெடி அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் சத்தத்தை கொடுக்க மல்லி அங்கே வராங்க. வந்ததுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கையை காட்டுன்னு சொல்ல அவங்க காட்ட மோதிரத்தை பார்க்க நீங்கள் தான் போட்டுக்க சொன்னீங்கன்னு சொல்லி வெண்பா கொடுத்தான்னு சொல்ல வெண்பா குட்டி ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, அவங்களும் வீட்டில் இல்லைங்க. ஸோ இதனால பெரிய பிரச்சனை. உனக்கு எதுக்கு இந்த வேலை, உன் கழுத்தில் தாலியை நான் போட்டதே பெரிய விஷயம், என் வெண்பாக்காக தான் போட்டேன், இப்போ மறுபடியும் வெண்பா வெண்பான்னு வெண்பா மேலேயே ஒரு இதை சொல்லி வெண்பாவை இதில் ஒரு பலிகடா மாற்ற பார்க்குறியா, எல்லா தப்பையும் நீ செஞ்சுட்டு வெண்பா மேலே பழி போடுறியா அப்படின்னு கேட்க, இதை கேட்டோடனே நம்ம மல்லி ரொம்ப அழ ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே அழாத நில்லு, கம்முன்னு வாயை மூடுறி, இந்த மாதிரி நாடகம் போட்டு நாடகம் போட்டு எத்தனை முறை தான் ஏமாத்தலான்னு இருக்கிற, எல்லா டைமும் நீ சொல்றதெல்லாம் நம்பிட்டு ஏமாறதுக்கு நான் ஆள்காரன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட விஜய் சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மல்லி எவ்வளோ சொல்கிறாங்க, இது நான் போடலைங்க, இவங்க தான் சொன்னாங்க செஞ்சாங்கன்னு எவ்வளோ சொல்லியும் கேட்காத நம்ம விஜய் கத்தி விடுறாரு. உடனே நம்ம ரஞ்சிதாவை ராஜேஷ் எல்லாம் சேர்ந்து இவனுக்கு இதே வேலையாக போச்சு, நீங்கள் கொஞ்சம் இடம் கொடுத்தா ஓவரா போறா பார்த்தீங்களா, இதுக்கு தான் சொன்ன கேட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ரஞ்சிதா சொல்ல உடனே ராஜேஸ்வரி, நீ வா விஜய், இனிமே இவகிட்ட தேவையில்ல அந்த மோதிரத்தை எங்கேன்னு அவளே வச்சு தொலைட்டோம், எந்த கதினா போட்டு நீ வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயை பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்ற விஷயத்தை அடுத்த வீடியோ அப்லோட் பண்றேன். மறக்காம சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you so much. Tata, see you, bye.